அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஆண்டிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இறை வார்த்தையானது செக்கரியாவின் புஸ்தகம் அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தை பன்னிரண்டு. நம்பிக்கையுடன் காத்திருக்கும் சிறை கைதிகளே, உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள். இரு மடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். இரு மடங்கு நன்மைகள் என்றால் இரட்டிப்பான ஆசீர்வாதம் என்பது பொருள். ஆம், ஆண்டவர் கூறுகிறார், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று. விவிலியத்திலே ஆண்டவர் ஐந்து மனிதர்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது அந்த ஐந்து மனிதர்கள் என்ன செய்தார்கள், எப்படி இந்த இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்பதை பார்ப்போம். முதலாவது ஒன்று குறிப்பேடு அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை ஒன்றில் நாம் பார்க்கிறோம். யாக்கோபுக்கு பனிரெண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அதில் ரூபன் தான் தலைமகன். தலைமகனுக்குரிய ஆசீர்வாதம் ரூபனிடமிருந்து எடுத்து அது யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டது. எதனால் அந்த ஆசீர்வாதம் ரூபனிடமிருந்து எடுக்கப்பட்டது என்று பார்த்தால், ரூபன் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் விபச்சார பாவம் செய்தான். அதனால் தலைமகன் உரிமை அவனிடமிருந்து எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆனால் யோசேப்பு தன் தந்தையின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வந்தான். தன்னுடைய சகோதரர்கள் தன்னை வெறுத்த போதிலும் தந்தை கூறியதற்காக அவர்களை பார்க்க சென்றான். இவ்வாறு யோசேப்பு தன்னுடைய தந்தைக்கும் தேவனுக்கும் கீழ்ப்படிந்து வந்தார். அதனால் ஆண்டவர் அவரை இரட்டிப்பாக ஆசீர்வதித்தார். அது மட்டுமல்லாமல் யோசேப்பு போத்திபாரின் மனைவியிடமிருந்து பாவத்தை விட்டு விலகி ஓடினார். அவ்வாறு அவர் ஓடியதால் அவருடைய வேலை போய்விட்டது, பெயர் கெட்டுவிட்டது. அது மட்டுமல்லாமல் இருபது வருட சிறை தண்டனை அவருக்கு கிடைத்தது. அவர் பாவத்தை விட்டு ஓடியதால் இந்த துன்பங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டியிருந்தது. ஆனால் யோசேப்பு தன்னை பரிசுத்தமாக காத்து கொண்டதால் ஆண்டவர் அவரை இரு மடங்கு ஆசீர்வதித்தார். நாமும் விபச்சார பாவம் செய்யாமல் நம்முடைய பெற்றோருக்கும் தேவனுக்கும் கீழ்ப்படிந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்போது ஆண்டவர் நம்மையும் இரட்டிப்பாக ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி ஏழு இறைவார்த்தைகள் இருபது முதல் இருபத்தாறு வரை நாம் பார்க்கிறோம். ஈசாக்குக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தன. அதில் ஏசாதான் முதலில் பிறந்தவன், யாக்கோபு அவனுக்கு பிறகு பிறந்தவன். இஸ்ரேலின் முறைப்படி பார்த்தால் ஏசாவுக்கு தான் தலைமகன் உரிமை உண்டு. ஆனால் ஏசா தனக்கு கிடைத்த தலைமகன் உரிமையை அலட்சியம் செய்து ஒரு சாதாரண கூழுக்காக அதை யாக்கோபிடம் விற்றுவிட்டான். அதனால் ஏசாவிடமிருந்து தலைமகன் உரிமை பறிக்கப்பட்டு அது யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் யாக்கோபை இரட்டிப்பாக ஆசீர்வதித்தார். நாமும் இறைவனையும் இறை வார்த்தையையும் அலட்சியம் செய்யக்கூடாது. அப்படி நாம் இறை வார்த்தை கடைபிடிக்கும் போது ஆண்டவர் நம்மையும் இரட்டிப்பாக ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக இரண்டு அரசர்கள் புஸ்தகம் அதிகாரம் இரண்டு இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று வரை நாம் வாசிக்கும் போது, எலிசாவுக்கு இரு மடங்கு ஆசீர்வாதம் கிடைத்தது. ஆனால் கேயாசிக்கு கிடைக்கவில்லை. ஏன் கேயாசிக்கு கிடைக்கவில்லை? அவன் பண ஆசை, பொருள் ஆசை கொண்டிருந்தான். அதனால் அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. ஆனால் எலிசா எலியா எங்கெல்லாம் சென்றாரோ அவரை பின்தொடர்ந்து சென்றார். எத்தனையோ முறை எலியா, ஆண்டவர் என்னை பெத்தேலுக்கு கூப்பிடுகிறார், எரிகோவுக்கு கூப்பிடுகிறார், யோர்தானுக்கு கூப்பிடுகிறார் என்றெல்லாம் சொல்லி அவரை போக சொன்னார். ஆனாலும் எலிசா எலியாவை விட்டு போகவில்லை, அவரை பின்தொடர்ந்து சென்றார். கடைசியாக எலியா, உனக்கு என்னதான் வேண்டும் என்று கேட்டபோது எலிசா அவரிடம், எனக்கு இரு மடங்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது எலியா கூறுகிறார், நான் மேலே விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை பார்க்க வேண்டும். நீ என்னை பார்த்தால் உனக்கு அந்த இரு மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொன்னார். அப்படி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே நெருப்பு தேரும் நெருப்பு குதிரைகளும் வந்து அவர்கள் இருவரையும் பிரித்தது. சுழல் காற்றில் எலியா விண்ணகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டார். அந்த சுழல் காற்றில் கண்களை திறந்து வைப்பது என்பது மிக கடினமான காரியம். ஆனால் எலிசா தன் கண்களை திறந்து எலியாவை பார்த்து கொண்டே இருந்தார். இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். நாமும் சோம்பேறிகளாக இல்லாமல் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி விழித்திருந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்மையும் இரட்டிப்பாக ஆசீர்வதிப்பார். நான்காவதாக யோபுவின் புஸ்தகம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு இறைவார்த்தை பத்தில் பார்க்கிறோம். யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்தார். அவ்வாறு அவர் ஜெபித்ததனால் ஆண்டவர் அவரை இரு மடங்கு ஆசீர்வதித்தார். யோபுவின் நண்பர்கள் முதலில் அவருடைய நண்பர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் யோபுவை தொடர்ந்து நச்சரித்துக் கொண்டிருந்ததால் யோபுவின் உள்ளத்தில் அவர்களின் பொருட்டு ஒரு கசப்பு தன்மை ஏற்பட்டது. அந்த சூழ்நிலையிலும் யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபிக்கிறார். அப்படி ஜெபித்ததால் ஆண்டவர் அவரை இரு மடங்கு ஆசீர்வதித்தார். அவர் இழந்த எல்லாவற்றையும் இரண்டு மடங்காக அவருக்கு திரும்ப கொடுத்தார். நாமும் யோபுவை போல மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவ்வாறு ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்மையும் இரு மடங்கு ஆசீர்வதிப்பார். கடைசியாக ஒன்று சாமுவேல் புஸ்தகம் அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை ஐந்தில் பார்க்கிறோம். எல்கானா தன்னுடைய மனைவி அன்னாவை மிகவும் அன்பு செய்தார். அதனால் அவர் அன்னாவுக்கு இரு மடங்கு ஆசீர்வாதம் கொடுத்தார். ஆண்டவர் நம்மையும் அன்பு செய்தால் நமக்கு இரு மடங்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். ஆண்டவர் நம்மை அன்பு செய்ய வேண்டும் என்றால் நாம் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், இறை வார்த்தையின்படி நடக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்மையும் அன்பு செய்து நமக்கும் இரு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இப்பொழுது ஆண்டவருடைய இரு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய இரு மடங்கு ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடும் தேவனே. இந்த வருடம் முழுவதும் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் இரட்டிப்பான நன்மைகளால் நிரப்புங்க தேவனே. இரட்டிப்பான ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கட்டும் அப்பா. யோசேப்புக்கு கிடைத்த ஆசீர்வாதம், யாக்கோபுக்கு கிடைத்த ஆசீர்வாதம், எலிசா, யோபு மற்றும் அன்னாளுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் எங்களுக்கும் கிடைக்கட்டும் தேவனே. எங்களையும் இரட்டிப்பான நன்மைகளால் நிரப்புங்க, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடும் தேவனே. நாங்கள் உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய மக்களாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும் தேவனே. பண ஆசை, பாவ வாழ்க்கை எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விழித்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும் தேவனே. எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. இந்த ஆண்டு முழுவதும் இரட்டிப்பான நன்மை எங்களுக்கு கொடுக்க போகிற கிருபைக்காக நன்றி தேவனே. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன்ல நல்ல பிதாவே, ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.